Hi friends, be happy and be healthy. நம்ம சில மூலிகைகள், அதாவது ரோட்டு ஓரமாக, காடுகளில், புதர்களில் கிடைக்கிற சில மூலிகைகளை குறித்து ஒன்று ரெண்டு மூலிகையை நம்ம பார்த்துட்ருக்குறோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா லச்சக்கொட்டை கீரை அப்படின்னு சொல்லுவோம். இது எங்கே இருக்குது அப்படின்னா நகர்ப்புறங்கள்லையே இருக்குது. பெரிய பெரிய வீடுகளில், ரோட்டு ஓரங்களில் அழகாக அந்த மரம் வந்து நிற்கும். இது ஒரு நடுத்தரமான மரம், ரொம்ப உயரமாகவும் வளராது, நடுத்தரமாக வளரும், ரொம்ப படர்ந்து வளரும். இதனுடைய கீரை பார்த்தீங்கன்னா நாங்கள் வீடியோ எடுத்து எடுத்திருக்கோம் பாருங்களேன். அந்த கீரை வந்து ஒரு மஞ்சள் கலந்த ஒரு பசுந்தளிராக இருக்கும், ஒரு இளம் பச்சையாக இருக்கும். அப்படிதான் அந்த கீரை இருக்கும். இது நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு. நிறைய பெரிய வீடுகளில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரோட்டு ஓரங்களில் பார்த்தீங்கன்னா அழகுக்காக அதை வச்சிருப்பாங்க. இது நம்ம சாப்பிடும் பொழுது என்னெல்லாம் நமக்கு பயன் கிடைக்குது அப்படின்னா, நம்மளுடைய மூட்டு வலி இருக்கு பார்த்தீங்களா, மூட்டு வலி குணமாகும், வாயு தொல்லை நீங்கும், நீர் மூட்டில் முட்டுல நீர் நிறைய இருந்ததுன்னா நீர் வந்து இறங்கிரும். இப்படி நிறைய பலன்கள் இதுல வந்து இருக்குது. விட்டமின் ஏ இருக்குது, பி ஒன் இருக்கு, பி டூ இருக்கு, அயன் இருக்கு, கால்சியம் இருக்கு. இதுல கால்சியம் இருக்கிறதுனால நம்மளுடைய மூட்டு வலிக்கு இது ரொம்ப பயனுள்ளதா இருக்குது. அதனால இந்த கீரையை நீங்க அடையாளம் கண்டுபிடிச்சு நீங்க இந்த வீடியோல பாருங்க என்ன கலர்ல இருக்கணும், எங்க பார்த்தாலும் இருக்கும். நகர்ப்புறங்கள்ல நீங்க எங்க பார்த்தீங்கன்னாலும் பெரும்பாலும் இது நம்ம கண்ணுக்கு தென்படும். இதை வந்து இதோட இன்னொரு பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சண்டிக்கீரை அப்படின்னு சொல்லுவாங்க, நஞ்சு கொன்றான் கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி இது இந்த ரெண்டு மூணு பெயர்கள்ல இது வழங்கி வருது. இந்த கீரையை நம்ம பறிச்சு நடுவுல ஒரு நரம்பு இருக்கும் பார்த்துக்கோங்க. அந்த நரம்பை எடுத்துட்டு நம்ம அதை வந்து சமைச்சு நம்ம சாப்பிடும் பொழுது நமக்கு கால்சியம் சத்து கிடைக்குது, முட்டி வலி குணமாகுது, நிறைய பலன்கள் நமக்கு கிடைக்குது. ஸோ இந்த கீரையை நம்ம அடையாளம் கண்டு நம்ம சமைத்து சாப்பிட்லாம். பருப்பு போட்டு சாப்பிட்லாம், சூப்பாக சாப்பிட்லாம், பொரியல் செஞ்சு சாப்பிட்லாம். நம்ம ஒரு ஆளுக்கு சாப்பிட்ணும் அப்படின்னா அது நல்ல இலை பெருசாக இருக்கிறதுனால ஒரு அஞ்சு இலை ஆறு இலை ஒரு ஆளுக்கு போதும். இதை நம்ம சாப்பிட்டு நம்ம கண்டதையும் சாப்பிட்டு அதுக்கு கால்சியம் சாப்பிட்லாமா இதை சாப்பிட்லாமா அப்படிங்காம இந்த கீரையை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் அல்லது ஒரு நாள் விட்டு ஒரு நாள், கொஞ்சம் எனக்கு பரவாயில்ல எனக்கு அவ்வளோ மூட்டு வலி இல்லை அப்படின்னா வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் சேர்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பற்றாக்குறை இல்லாமல் நம்ம உடம்ப பாதுகாக்கலாம். இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் கிடைக்கிற மூலிகைகளை நம்ம தெரிஞ்சுட்டு நம்ம உணவுல சேர்க்கும் பொழுது நம்ம ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் வாழலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. God bless you.